முத்து வீட்டுக்கு வந்து எல்லார்கிட்டையுமே பேசுகிறாங்க. மீனா ஏன் எப்படி இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லும்போது மீனாவும் சரி ரோஹிணியும் சரி அதிர்ச்சி அடைஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா முத்து, நானும் வந்ததுலேருந்து மீனா ஏன் இப்படி இருக்கான்னு கேட்கணும் கேட்கணும்னு தான் நினச்சேன். எதுக்காக மீனா இப்படி இருக்கான்னு சொல்ல, ஏன் மீனா நீ கூட என்கிட்ட உண்மையை சொல்லலைன்னா எனக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு நினச்சிட்டியான்னு சொல்ல மீனா அதிர்ந்து போய் முத்துவை பார்க்குறாங்க. அது ஒன்றும் இல்லைப்பா, நம்ம ஊருக்கு போயிருந்தப்போ ஒருத்தர் கூட நம்மளை அடிக்கடி பார்த்து சிரிச்சுட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசிட்டு போயிட்டே இருந்தார்ல, அதுதான் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மீனா, நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு முத்து கேட்குறாங்க மீனா கிட்ட. மீனாவும் ஆமாங்க அப்படின்னு கொஞ்சம் தயங்கியபடி இந்த விஷயத்த சொன்னதுமே முத்து வந்துட்டு, நான் தான் சொன்னலப்பா, மீனா இப்படி இருக்கிறதுக்கு காரணமே அதுதான், எனக்கு இந்த விஷயத்த கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, அம்மா அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா, நம்ம தான் ஊரை விட்டு இங்கே வந்துட்டோம். அப்படி அவர் சொன்ன மாதிரி எந்த கெட்டமுமே நம்ம குடும்பத்தில் நடக்கலை, எல்லாமே நல்ல விதமாக தானம்மா போயிட்டுருக்கு, நீ எதுக்கு அதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்ல, இல்லை மாமா அது வந்து அப்படின்னு சொல்லி இங்கே மீனா தயங்கி நிற்க, மீனா அதெல்லாம் எதுவும் கிடையாது, நீ போய் நிம்மதியாக வேலையை பார் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. மீனா அந்த இடத்த விட்டு கிளம்பி போக முத்து பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதே நேரத்தில் ரோஹிணியும், அப்பாடா முத்துவுக்கு எதுவும் தெரியல, ஏதாவது தெரிஞ்சிருக்குமோன்னு நினச்சி நான் வேற ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு ரோஹிணியும் மனசுக்குள்ளே நினச்சிட்டு டக்குன்னு உள்ளே போய்ட்றாங்க மனோஜை கூட்டிக்கிட்டு. மீனா கிச்சனில் போய் இந்த குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட இந்த உண்மையை சொன்னால் என்ன நடக்கும்னு தெரியல, எல்லாராலையும் இதை எப்படி தாங்கிக்க முடியும்னு தெரியல, இந்த விஷயத்த நான் எத்தனை நாளைக்கு வீட்டில் இருக்கவங்க கிட்டேருந்து மறைச்சு வச்சிருக்க முடியும்னு தெரியல அப்படின்னு மீனா கலங்கி போய் யோசனை பண்ணிக்கிட்டே கிச்சனில் சமையலை பார்த்துட்டு இருக்காங்க. முத்து யோசனையோட வெளியே போய் நின்றுட்டு இருக்கும்போது அப்போதான் ஸ்ருதி வீட்டுக்குள்ளே வராங்க. என்ன முத்து இங்கே நின்றுட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை பார்லரம்மா அப்படின்னு, ஒன்றும் இல்லை பலகுரல் அப்படின்னு சொல்ல, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க முத்து, இங்கே ஒரு பக்கம் மீனா ஒரு மாதிரி இருக்காங்க, நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்க, சச்சா எங்களுக்குள்ள என்ன பிரச்சனை பலகுரல் வந்துட போகுது, அது என்ன ஒன்றும் இல்லை, மீனா ஏன் இப்படி இருக்கான்னு நானும் என் ஃப்ரெண்டு செல்வத்துக்கிட்ட அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். செல்வமும் சொன்ன விஷயம் கரெக்டாக தான் இருந்தது, அந்த ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து தான் மீனா இப்படி இருக்கா அப்படின்னு சொன்னான். ஆமாம் நானும் அதை தான் சொல்கிறேன், மீனா ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்காங்க, எதையாவது நினச்சி குழம்பி போயிருக்காங்க. பார்த்தீங்கல்ல சமையலில் கூட இந்த மாதிரி அவங்க ஒரு நாளும் சொதப்புனது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ருதியும் சொல்ல, நானும் அதே தான் பல குரல் யோசித்தேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ தான் செல்வம் இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னான். நீ முதல்ல மீனா சிஸ்டர் கிட்ட நான் எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்ல சொன்னான். நானும் அதே மாதிரி தான் வந்து சொன்னேன். அதை கேட்டதுமே மீனாவுடைய முகம் சடனாக மாறுனுச்சு. அதை நான் பார்க்கவும் செஞ்சேன்னு எங்கள் முத்து சொல்கிறாங்க. அப்புறம் என்னாச்சுன்னு அங்கே ஸ்ருதி கேட்குறாங்க. அப்புறம் செல்வம் சொன்ன மாதிரி எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், எல்லாம் தெரிஞ்சும் நான் அமைதியாக இருக்கேன், நீ என்கிட்டேருந்து மறைச்சிட்டா எனக்கு எதுவும் தெரியாதா, இப்படியெல்லாம் சொல்லி பாருன்னு என்கிட்ட செல்வம் சொன்னான். அதைத்தான் நானும் எங்கள் வீட்டில் எல்லார்கிட்டையும் சொன்னேன். அப்போ கூட மீனா அவள் வாயிலேருந்து உண்மையை சொல்லவே இல்லை. அப்போவாது அவள் சொல்லுவான்னு தான் நினச்சான்னு அவள் சொல்லலை.
செல்வம் அதை வச்சே கண்டுபிடிக்க சொன்னான். நீ சொன்ன உடனே மீனா வந்துட்டு, ஆமாங்க எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டா அது வந்து நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல வந்துட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய விஷயம் மறைச்சி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஒருவேளை அதை அவங்க சொல்லாமல் அமைதியாகவே இருந்துட்டாங்கன்னாலும், நீ ஏன் ஏதாவது ஒரு விஷயத்த வந்துட்டு அதுக்கு பிறகு சொன்ன அப்படின்னாலும் அவங்க முகம் குழப்பத்தோடையோ அதே நிலைமையில இருந்ததுன்னா இப்போ வரைக்கும் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்டா அப்படின்னு செல்வம் சொன்னான். அதைத்தான் நானே இங்கே வந்து அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணேன். செல்வம் சொன்னது தான் நடந்துச்சு. மீனா அவ வாயிலேருந்து எதையுமே சொல்லலை. நானாக ஒரு விஷயத்த சொன்ன பிறகு ஆமான்ற மாதிரி தலையாட்டிட்டு போனான். அப்போ அதுலேருந்தே நான் செல்வம் சொன்னதை வச்சு கண்டுபிடிக்கல நிச்சயமாக மீனா கவலையாக இருக்குது அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர் வந்து பேசிட்டு போனதுனால கிடையாது. இதை தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயம் அங்கே நடந்திருக்கு பலகுரல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மீனா மனசுக்குள்ளே ஏதோ பெரிய விஷயத்தை பூட்டி வச்சிருக்காங்க, ரகசியத்தை மறைக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு அங்கே பலகுரல் கேட்குறாங்க. அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் அவள் இந்த விஷயத்த சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்கான்னு மட்டும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதை எப்படி நான் அவகிட்டேருந்து கண்டுபிடிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு உன்னோட உதவியும் தேவைப்படுதுன்னு சொல்ல, நான் இந்த விஷயத்தில் எப்படி உதவி பண்ண முடியும்? மீனா கிட்ட நான் நேரில் பல தடவை கேட்டு பார்த்துட்டேன். ஆனால் அவளுமே இதுக்கு சம்மதிக்கவே இல்லையே. அவங்க என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசக்கூட மாட்றாங்க. ஏன் முன்ன மாதிரி கிடையாது, இப்போல்லாம் நான் கிச்சனுக்குள்ளே போனாலே அவங்க கிச்சனை விட்டு வெளியே போய்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் பலகுரலும். அப்படி இல்லை பலகுரலும், எனக்கு நீ ஒரே ஒரு உதவி பண்ணனா மீனா மனசுக்குள்ளே மறைச்சி வச்சிருக்க ரகசியம் என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்கிறாங்க முத்து. அப்படின்னா சரி, நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு எங்கள் பலகுரலும் சொல்லிடுறாங்க. சரி முத்து, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு எங்கள் ஸ்ருதி சொல்கிறாங்க. நிச்சயமாக மீனா ஏதோ பெரிய விஷயத்த மறைக்கிறாங்க இல்லையா, நான் ஊர்லேருந்து பாட்டி பேசுகிற மாதிரி மீனா கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு முத்துவுக்கு நேராகவே இங்கே ஸ்ருதி வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. மீனா கால் அட்டன் பண்ண, எப்படிம்மா இருக்கேன்னு சொல்லிட்டு பாட்டி பேச, நான் நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் மீனா. ஆமாம், ஏன் ஒரு மாதிரியாகவே இருந்துக்கிட்டு இருக்கேன்? முத்து ஃபோன் பண்ணி ரொம்ப கவலைப்பட்டு பேசினான் அப்படின்னு சொல்ல, என்ன இங்கே ஊரில் நடந்த விஷயத்தை பற்றி நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நான் அவர் சொன்னதை நினச்சி எதுவும் யோசிக்கலைன்னு சொல்ல, அதை கேட்டுட்டு எங்கள் பாட்டியும் நான் அவர் சொன்னதை இல்லைம்மா, இங்கே நடந்த வேறு ஒரு விஷயத்தை பற்றி கேட்குறேன் அப்படின்னு அங்கே பாட்டி சொல்ல, பாட்டி அப்படின்னு அதிர்ந்தபடி இங்கே மீனா பாட்டிகிட்ட கேட்குறாங்க, என்னம்மா என் ஊரில் நடக்கிற விஷயம் எனக்கு தெரியாதா என்ன? அத்தனை விஷயமும் எனக்கும் தெரியும்னு அங்கே பாட்டி மாதிரி அங்கே ஸ்ருதியும் போய் கேட்குறாங்க. மீனாவும் எப்படி பாட்டி உங்களால் இதை தாங்கிக்க முடிஞ்சுது, இந்த விஷயம் முதல்ல உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்ல, இது ஏன் ஊரு மீனா அப்படின்னு அங்கே பாட்டி சொல்ல, மீனாவுக்கு பதில் பேசவே முடியலை. எல்லா விஷயம் தெரிஞ்சும் நீங்கள் ஏன் இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்லணும்னு முடிவெடுக்கலைன்னு சொல்லி இங்கே கேட்க, நீ ஏன் இந்த முடிவை எடுக்காதப்போ நான் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு அங்கே பாட்டி சொல்கிறாங்க. மீனாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இல்லை பாட்டி, இந்த விஷயத்த வீட்டில் என்னால் சொல்ல முடியலை.
ஏன்னா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. மாமாவுக்காக மட்டும்தான் நான் அமைதியாக இருக்கேன். இல்லை நான் இந்த விஷயத்தை எப்போவோ சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என் பையனுக்காக அமைதியாக போகிறது மாதிரிதாம்மா நானும் அதை நினச்சிதாம்மா அமைதியாக இருந்துட்டேன்னு சொல்ல. என்னால் இதை ஏற்றுக்கவே முடியலை பாட்டி. ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டில் அந்த முகத்தை பார்க்கும்போது எனக்கு கோவம் தான் வருதுன்னு சொல்ல. நீ எதை பற்றியும் யோசிக்காதம்மா அப்படின்ற மாதிரி ஸ்ருதி ஒரு குழப்பத்தோட பேசிகிட்டு இருக்காங்க. மீனா யாரை பற்றி பேசுகிறாங்கன்னு தெரியாத ஒரு குழப்பம் இங்கே ஸ்ருதிக்கும் இருக்குது, கூடவே நின்று கேட்டுக்கிட்டு இருக்க இங்கே முத்துவுக்கும் இருக்குது. சரிம்மா, நீ எதை பற்றியும் யோசிக்காம மனசு திடமா வச்சுக்கோ, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்ல. சரிங்க பாட்டி, நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்கன்னு அங்கே மீனாவும் சொல்கிறாங்க. அப்போது இங்கே ஸ்ருதி வந்துட்டு வேறு எப்படி கேட்டால் மீனா கிட்டேருந்து விஷயத்த கறக்கலான்னு யோசிச்சு மீனாவுக்கிட்ட வந்துட்டு, ஏமா மீனா, இந்த விஷயத்தை நீ சொல்ல வேண்டான்னு முடிவெடுத்ததுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இங்கே கேட்க, ஒரு பக்கம் எங்கள் மாமாவாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரோஹிணிக்காகவும் தான். ஏன்னா அவங்க செத்து போயிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அப்பப்போ நான் அவங்க கிட்ட இதை பற்றி பேசும்போதெல்லாம் நீங்கள் இந்த விஷயத்த சொன்னால் நான் வீட்டில் இப்போவே தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்கிறாங்க பாட்டி. அதுவும் இல்லாமல் அவங்களுக்காக இல்லைனாலும் கிருஷிக்காகவாவது யோசிக்க வேண்டியதாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் கிருஷி ரோஹிணியுடைய பையனாக போயிட்டானே, வேற எதுக்காக தான் என்னால் யோசிக்க முடியாமல் போக முடியுதுன்னு தெரியல. கிருஷி மேலே நான் வச்ச அன்பு தான் என்னை இப்போது அவனை எப்படியாவது காப்பாற்றணும்னு எனக்கு தோணிகிட்டே இருக்குன்னு இங்கே மீனா சொல்ல, ரோஹிணியை மீனா சொன்னதை கேட்ட எங்கள் ஸ்ருதியும் முத்துவும் வாயடிச்சு போய் அதிர்ந்து நிற்கிறாங்க. சரிங்க பாட்டி, நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வைக்கிறாங்க. பாட்டிக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சது? தெரிஞ்சும் பாட்டி அமைதியாக இருக்க மாட்டாங்களேன்னு ஒரு சந்தேகத்தோட ஃபோனும் கைமா நின்றுக்கிட்டு இருக்க ஸ்ருதியும் முத்துவும் கீழே நின்று பேசிக்கிட்டு இருந்தவங்க மாடிக்கு மேலே வேகமாக வராங்க. என்ன மீனா, என்ன யோசனையா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஏங்க இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, எப்படிங்க உங்களுக்கு மறைக்கணும்னு மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, எதை பற்றி பேசுனீங்கன்னு சொல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாட்டி மாதிரி ஃபோன் பண்ணது வேற யாரும் இல்லை, நான் தானே இங்கே ஸ்ருதி சொல்ல. மீனா அதை கேட்டு ஆடி போகிறாங்க. என்ன ஸ்ருதி சொல்கிறீங்கன்னு கேட்க, என்ன நடக்குது இங்கன்னு சொல்லிட்டு அங்கே விஜயா வராங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த மீனா இந்த வீட்டில் மறைப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்கிறாங்க எங்கள் ஸ்ருதியும் முத்துவும். இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் அப்படின்னு மீனா சொல்ல வர, புரியுது மீனா, உனக்கு மற்றவங்க எதுவும் பண்ணிக்கக்கூடாது, அதுக்காக வீட்டில் இந்த மாதிரி விஷயத்த மறைச்சிட்டு இருக்கேன். ஆனால் அதே மாதிரி நானும் எங்கள் ஸ்ருதியும் இருப்போன்னு மட்டும் நினைக்கவே நினைக்காத. எங்களுக்கு தேவை நம்ம குடும்பம் நிம்மதியாக இருக்கணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஸ்ருதி அப்படின்னு விஜயா கேட்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சா இங்கே மயங்கி விழுகிறது நீங்களாக தான் இருக்குன்னு சொல்ல, என்ன விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு விஜயா திரும்ப திரும்ப கேட்க, ஸ்ருதி நடந்த விஷயம் அத்தனையும் உடைக்கிறது மட்டும் இல்லை, இங்கே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்க அந்த வாய்ஸையும் போட்டு காட்டிடுறாங்க. இதை கேட்ட ரோஹிணியும் மனோஜும் அப்படியே அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்க, என்ன பார்லருமா இவ்வளோ பெரிய விஷயத்த வீட்டில் மறைச்சிட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு எங்கள் வீட்டில் இருக்கவங்களை ஏமாத்திட்டு வாழலாம் நினச்சிட்டு இருக்க மீனா, சொல்லப்போனால் உண்மை தெரிஞ்ச உனக்கு தான் இது இவ்வளோ பெரிய ஆபத்தாக முடியும்னு உனக்கு தெரியல மாட்டுது இல்லை? ஏன்னா உண்மை தெரிஞ்சது இப்போதைக்கு நீ இங்கே நம்ம வீட்டில் இருக்கிறதுல நீ மட்டும்தான், உன்னை கூட எதுவும் செய்ய தயங்காது இந்த பார்லரம்மா அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் முத்து. இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு இவன் இந்த வீட்டில் இங்கே என் பிள்ளையோட சந்தோஷமாக வாழலான்னு வேலை நினச்சிட்டு இருக்காளா?
அப்படின்னு அங்கே விஜயா கோவப்பட, ஏங்க ஒரு குழந்தைய பற்றி, அதுவும் ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறத பற்றி அன்னைக்கு தெளிவாக பேசின நீங்கள், அதுவும் உங்ககிட்டேருந்து அதை நான் எதிர்பார்த்தது. அன்னைக்கு அவ்வளோ தெளிவாக பேசுனீங்களே ரோஹிணி, ஆனால் இப்போ தான் புரியுது கிருஷ்ண நீங்கள் பெத்தெடுத்த விதத்தை தான் அந்த மாதிரி எங்ககிட்ட பேசியிருக்கீங்கன்னு அப்படின்னு ஸ்ருதியை சொல்ல ரோஹிணி கையெடுத்து கும்பிட்டு அழுகிறாங்க. ஆனால் வீட்டில் யாரும் ரோஹிணியை மன்னிக்கிற மன நிலைமையில் இல்லை. கடைசியில் ஸ்ருதியோடைய உதவியால் முத்து இந்த உண்மையை கண்டுபிடிக்க தான் செஞ்சிருக்காரு. கடைசியில் மீனா தான் வாய் தவறி உளரவும் செஞ்சுட்டாங்க. அப்போதான் விஜயா அடிக்கிறதுக்காக கையை ஓங்குறாங்க. போதும் அத்தை, இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கோவத்தை ரோஹிணி கிட்ட காட்டுறதுனால எதுவும் ஆக போகிறதில்ல. அவங்க செஞ்சது தப்புனா அதை விட பெரிய தப்பை தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. உங்கள் பையனுக்கு நல்ல பொண்ணாக தேடணும்னு நினச்சிருந்தா இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்காது. ரோஹிணியும் இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாகவும் மனோஜுக்கு நல்ல மனைவியாகவும் உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் தேடினது பணத்தை மட்டும்தான் தேடுனீங்க தவிர இங்கே உங்கள் பையனுக்கு நல்ல மருமகளை, இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளை, உங்கள் பையனுக்கு நல்ல மனைவியே தேடலை. அப்போ தப்பு செஞ்சது முழுக்க நீங்கள் தான் அப்படின்னு சொல்ல, என்னடி என்னையவே எதிர்த்து பேசுறியா அப்படின்னு அங்கே விஜயா கோவப்பட, இதுதான் உங்ககிட்ட இருக்க மிகப்பெரிய தப்பே அப்படின்னு மீனாவும் சொல்கிறாங்க. அத்தனை பேரும் ஆடி போய் நிற்க, என்ன மீனா இப்போ போய் நீ இந்த பார்லர் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி இங்கே முத்து திட்டுறாங்க. நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணலைங்க. ஒரு பொண்ணு தன் வாழ்க்கையில் படக்கூடாத கஷ்டங்களை பட்டதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கையை தேடி வந்தபோது அவங்களுக்கு தேவை பணமாக தான் இருந்ததே தவிர அந்த பொண்ணோட குணமோ அந்த பொண்ணு பின்னாடி இருக்க பேக்ரவுண்டோ எதுவுமே கிடையாது. அப்படி பார்க்கையில ரோஹிணி மேலே மட்டும்தான் தப்பு இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு மீனாவும் சொல்கிறாங்க. அண்ணாமலையும் மீனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி நிற்கவும் செய்கிறாங்க. இந்த பொண்ணு இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்கு காரணம் இங்கே நீ மட்டும்தான் விஜயா அப்படின்னு விஜயாவை தான் திட்டுறாங்க. எல்லாரும் ஏன் மேலே பழியை தூக்கி போடுறீங்க, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்ல, ரோஹிணி இந்த வீட்டை விட்டு போகணும்னா கூடவே நீயும் சேர்ந்து தான் இந்த வீட்டை விட்டு போகணும்னு அண்ணாமலை சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இவ இவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணி என் பையனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டில் வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பா. ஆனால் இப்போ நான் இவ கூட ஏதோ பெரிய தப்பு பண்ண மாதிரி இவ கூட இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு அங்கே விஜயா கேட்க, தப்பு பண்ணது நீதான் விஜயா, நீயும் உன்னுடைய பேராசையும் உன் மகனுக்கு நீ வளர்த்து விட்ட அந்த பேராசையும் தான் காரணமே தவிர இங்கே ரோஹிணி மேலே எந்த தப்பும் இல்லை, உங்களுடைய பேராசையை அவ யூஸ் பண்ணிக்கிட்டா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த நிமிஷமே நீங்கள் யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அப்படி இந்த வீட்டில் தான் நீ இருப்பேன்னு சொன்னா நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுவேன்னு அண்ணாமலை கத்துறாங்க. அப்பா என்னப்பா நீங்கள் எதுக்குப்பா இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்லி முத்து வந்து நின்று பக்கத்தில் நின்று அண்ணாமலையை சமாதானப்படுத்த, ஓ இந்த அளவுக்கு ஆயிடுச்சா, அப்போ நான் இந்த வீட்டை விட்டு இப்போவே கிளம்பணும் அதானே உங்களுடைய எண்ணம் அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. ஆமான்ற மாதிரி எதுவுமே பேசாமல் எங்கள் அண்ணாமலை நிற்க, போதுமாடி இப்போ உனக்கு சந்தோஷமா, இப்போ உன்னால என்னை இந்த வீட்டை விட்டு அவர் போக சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டல நீ அப்படின்னு சொல்ல, இப்போவே வீட்டை விட்டு கிளம்பணும் அப்படின்னு அங்கே அண்ணாமலை விடாப்படியா நிற்க, விஜயா வேற வழியே இல்லை. தன்னைய இந்த வீட்டை விட்டு போக சொன்ன தான் புருஷனை நினச்சி ஒரு பக்கம் கவலைப்பட்டாலும் அவராக வந்து என்னை கூட்டிகிட்டு வர வரைக்கும் இந்த வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன்னு சொல்லி விஜயா கிளம்ப, அம்மா அம்மா நில்லுங்கம்மா, அம்மா ஏதோ கோவத்தில் அப்பா ஏதோ கோவத்தில் பேசுகிறாங்க, வீட்டை விட்டு நீங்கள் எதுக்காக வெளியே போகணும்னு அங்கே விஜயாவை போயிட்டு முத்து போய் தடுக்கிறாங்க, ரவியும் போய் தடுக்கிறாங்க.
என்னடா இப்போ நடிக்கிறியா? நீயும் உன் பொண்டாட்டியை சேர்ந்து என் புருஷனை உங்கள் வலைக்குள்ளே விழ வச்சுட்டீங்களேன்னு சொல்ல, தப்பு பண்ணது இப்போவும் நீங்கள் தாம்மா. அதை உணர்ந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கலனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்காக கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் அந்த பழியை தூக்கி மீனா மேலேயும் என் மேலேயும் போட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே ஸ்ருதி வந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் விடுங்க முத்து, ஆண்டி வெளியே போய் கஷ்டப்பட்டாதான் அவங்களுக்கு இங்கே மீனாவோட அருமையும் இந்த வீட்டோட அருமையும் புரியும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இப்போ உனக்கு சந்தோஷமாடின்னு சொல்லி பக்கத்தில் நிற்கிற ரோஹிணியை பிடிச்சி திட்டவும் செய்கிறாங்க. ரோஹிணி, மனோஜ், விஜயா 3 பேருமே வீட்டை விட்டு வெளியே துரத்தப்படுறாங்க. 3 பேரும் வெளியில போய் நிற்க, இங்கே பார், எனக்கும் என் கூடயும் நீ மனோஜ் கூடயும் வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே ரோஹிணியை பார்த்து திட்ட, ரோஹிணி வந்துட்டு ஆண்டி என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி, மனோஜ் இல்லாமல் என்னால் ஒரு நாளும் வாழ முடியாது ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இங்கே பாரு, இது ரோடாக இருக்குன்னு நான் பார்க்குறேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற. இங்கே பின்னாடி வந்த அப்புறம் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு மனோஜை வந்துட்டு பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு விஜய் ஒரு பக்கம் நடக்க, ரோஹிணி அதை பார்த்து அப்படியே ரோட்டில் அழுதுகிட்டே நிற்கிறாங்க.